கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேராப்பட்டு கிராமம், பண்ண கோயம்புத்தூர்ல.
ஏன் உங்கள் ஏரியாவில் பண்ண வைக்கிற இடம் இல்லை, இட வசதி இல்லையா?
இட வசதியெல்லாம் இருக்குது. கோயம்புத்தூர்ல இருக்கிறதுனால அங்கேயே ரெடி பண்ணி அங்கேயே வச்சிருக்கு.
அங்கே சொந்தமான இடமா இல்லை லீஸுக்கு எதுவும் எடுத்துருக்கீங்களா?
லீஸுக்கு எடுத்து தானே வச்சிருக்கு.
குத்தகை.
ஆ, குத்தகை எடுத்து.
வருஷத்துக்கு எவ்வளோ என்னாச்சு ஏக்கர்லாம் அங்கே?
ஏக்கர் நாற்பதாயிரம் வருஷம்.
ஓகே, எத்தனை ஏக்கர் எடுத்திருக்கீங்க?
ரெண்டு ஏக்கர் எடுத்துருக்கு. ஏற்கனவே அஞ்சு மாடு இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து ஏழு மாடு.
ஓகே, இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
ரெண்டு மாடு வாங்கணும்னு வந்தோம், ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
ஆ, இது எத்தனை டைம் இந்த பண்ணைக்கு வாரீங்க?
மூணாவது டைம் இந்த பண்ணைக்கு வரேன்.
மூணாவது டைம்.
ஆமாம்.
இதுக்கு முன்னால் எடுத்துட்டு போற மாடுகள்லாம் எப்படி இருக்குது?
இதுக்கு இதுக்கு முன்னால் எடுத்துகிட்டு போன மாடல் நல்லா குணமணமாக இருக்குது. சொன்ன மாதிரி கறவையும் இருக்குது.
இந்த மாடு எவ்வளோ சொல்லியிருக்காங்க கறவை?
கறவை இருபத்தஞ்சி சொல்லியிருக்காரு.
நம்பிக்கை இருக்குதா?
நம்பிக்கை இருக்குது. இன்னும் கண்ணு போட ரெண்டு வாரம் இருக்குது டைம். ஏற்கனவே வந்த டைம் ரெண்டுமே செவலையே எடுத்துகிட்டு போனேன். இந்த டைம் ஒன்று மாற்றி எடுக்கலான்னு கருப்பு வேலையில் எடுத்திருக்கேன். இது
இவர்கிட்ட எடுக்கக்கூடிய மாடுகள்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்லா தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
குணமணத்தில் பிரச்சனை இல்லை. அமைதியாக இருக்குது.
ம்
நல்லாவும் இருக்குது மாடு. சொன்ன மாதிரி கறவையும் இருக்குது, குணத்தில் நல்லா இருக்குது.
ஓ, இதெல்லாம் குணம் ஜம்முன்னு இருக்குல்ல?
எந்த எந்த பிரச்சனையும் இல்லை.